நீதித்துறையில் பெண் நீதிபதிகளின் பிரதிநிதித்துவம் குறைவாகவே உள்ளதாக இந்திய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சங்கம் வருத்தம் இந்திய ஜனநாயகத்தின் நான்கு தூண்களில் முக்கியமானதாக கருதப்படுவது நீதித்துறை அனைவருக்கும் நீதி சமம் என்று கூறப்படும் நீதித்துறையில் சமத்துவம் எழுந்துள்ளது ஜனநாயகத்தின் மீதான பாலின சமத்துவம் குறித்த கேள்வியை எழுப்புகிறது கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஏழு ஐந்து அன்று உச்சநீதிமன்ற கொலீஜியம் நீதிபதி விபுல் மனுபாய் பஞ்சோலியை உச்சநீதிமன்ற நீதிபதியாக நியமிக்க பரிந்துரைத்தது இதற்கிடையே இது குறித்து கொலீஜியத்தின் ஒரே பெண் நீதிபதியான பி வி நாகரத்னா இந்த நியமனத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து தனது கருத்தை வெளிப்படுத்தியிருப்பது வளரது மத்தியில் கேள்விகளை இருந்தது நீதிபதி விபுல் மனுபாய் பஜோலி குஜராத் நீதிமன்ற நீதிபதியாக அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்தி பதினாலு அன்று பதவியேற்றார் பின்னர் ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பாட்னா உயர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டார் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உச்சநீதிமன்ற கொலிஜியம் அவரை உச்சநீதிமன்ற நீதிபதியாக நியமிக்க பரிந்துரைத்தது இதனை ஏற்று ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உச்சநீதிமன்ற நீதிபதியாக அவர் பதவியேற்றார் ஆனால் அவருக்கு முன்பு பதவி வழங்கப்பட வேண்டிய மூத்த பெண் நீதிபதிகள் இருந்த தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்ற கேள்வி எழுந்ததால் ஏற்பட்டது இந்த உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கமும் உயர்நீதிமன்றங்களிலும் இருப்பது குறித்து ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்தி இருப்பதுடன் வரவிருக்கும் நீதித்துறை நியமனங்களில் போதுமான பாலின பன்முகத்தன்மையை உறுதி செய்யுமாறும் ஒலிஜித்திடம் வலியுறுத்தியுள்ளது அது மட்டுமின்றி நீதித்துறையில் பெண் நீதிபதிகளின் பிரதிநிதித்துவம் குறைவாகவே இருப்பதாகவும் இது மிகுந்த வருத்தமளிக்கும் செய்தியாக இருப்பதாகவும் கூறியுள்ளது